நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் பொன்முடி அம்போர் ஏற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன்முடி ஒன்றில்லாத தண்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவதென் சொல்லீரே என்று பாடுகிறார். எம்பெருமான் பராத்பரனாய் இருந்த போதிலும் என்னுடைய தாழ்ச்சியை கணிசியாதே என்னோடு வந்து கலந்த பெரும் குணத்தை நான் பேசவல்லேன் அல்லேன் என்கிறார். உபய விபூதிக்கும் தானே நாதன் என்பது விளங்கும்படி ஒளி வீசுகின்ற பொன்மயமான கிரீடம் அணிந்தவனாய் யுத்தம் செய்ய தயாராக உள்ள மிகவும் செருக்கையுடைய ஏறு போலே மேனாணித்து இருப்பவனாய் தன்னுடைய குணச்சேஷிதங்களாலே என்னை அடிமை கொண்ட சுவாமியாய் அழகிய விசாலமான 4 திருத்தோள்களை உடையவனாய் வேதங்களாலும் தன் பெருமைகளுக்கு எல்லை காண இயலாதவனாய் அந்த சர்வேஸ்வரத்துவம் சூச்சகமாய் விளங்கும்படி பரமபோக்கியமான திருத்துழாய் மாலை அணிந்தவனாய் என்னுடைய எல்லை காண ஒண்ணாத தாழ்ச்சியை ஆராயாமல் என்னுள்ளே வந்து கலந்தவனான பெருமானை ஒரு விதமாக அனுபவித்து உணரலாமே தவிர அந்த அனுபவத்தை ஒரு சில சொற்களை கொண்டு பாசுரமிட்டு சொல்லும் விதத்தை நான் அறிகிலேன். என்னவென்று உரைப்பேன், நீங்களே கூறுங்கள் என்று கூறுகிறார்.